நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த வருஷம் 5 செலிபிரிட்டிகளின் வாழ்க்கையில நடந்திருக்கு. தங்களோட சொந்த வாழ்க்கையில நடந்ததை மக்களிடம் சொல்ல வேண்டும் என எதிர்பார்த்து அதுவே அவங்களுக்கு பல்பாய் மாறி இருக்கிறது. அந்த சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நடிகை nayanthara. Dhanush உங்களுக்கு எங்களோட வளர்ச்சி பிடிக்கல, தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்க என்று 3 பக்கத்திற்கு அறிக்கை விட்டார் nayanthara. கடைசியில் அவர் படைப்புக்கு ஒரு தயாரிப்பாளராக உங்ககிட்ட காசு கேட்கிறார், கொடுத்துடுமா என ரசிகர்களும் ட்விட் அடித்து வருகிறார்கள். அடுத்தது jothika. Surya மீது திட்டமிட்டு வன்மம் பரப்பப்படுகிறது, கங்குவா படத்தை திட்டமிட்டு தோல்வியடைய வைக்க பார்க்கிறார்கள் என அறிக்கை விட்டிருந்தார் நடிகை jothika. படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டோமா, சூரரை போற்று ஜெய்பீம் படங்களை எல்லாம் நாங்கள் பாராட்டலையா என திருப்பி கேள்வி கேட்டிருக்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். அடுத்தது arr. arrahman. தன்னுடைய இசையால் ரசிகர்களின் காதலை வளர்த்துவிட்ட பெரிய பாய் தன் மனைவியை பிரிவதாக அறிவித்த போது எல்லோருக்குமே பெரிய வருத்தத்தை தான் கொடுத்தது. ஆனால் அத்தோடு சேர்ந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் என் கணவரை பெறுகிறேன் என சாய்ராம் கொடுக்க அறிவிப்பு பெரிய அளவில் பேசும் பொருளாகவும் மாறியது. அடுத்தது SR பிரபு. கங்குவா படத்தின் தயாரிப்பாளர்கள் ஒருவர் தான் SR பிரபு. இவர் யூடியூப் விமர்சனங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற அறிக்கையில் முதல் ஆளாக கையெழுத்திட்டவர் எனவே கூறப்படுகிறது. அடுத்தது devisriprasad. இசையமைப்பாளர் devisriprasad தான் என்னவோ நினைத்து பேசியது சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் எதிர்ப்பை சந்திக்கிறது. அதாவது தான் இசையமைத்து கொடுக்க ரொம்ப லேட் செய்வதாக தயாரிப்பு நிறுவனம் குறை சொல்வதாக சொல்லியிருக்கிறார். இது குட் பேட் அக்லி படத்திற்கும் சொல்கிறாரோ என்ற சந்தேகத்தையும் எழுப்பியது. அதே மாதிரி தாங்க புஷ்பா பட தமிழ் விழாவில் அவர் முழுக்க தெலுங்கில் பேசியதும் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. சமீபத்தில் நடந்த சொர்க்கவாசல் படத்தின் விழாவில் rjbalaji இவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருப்பார். அதாவது பிஸ்கட்டை கடையில் விற்க கொடுத்த பிறகு நல்லா இல்லைன்னு சொல்ல தான் செய்வாங்க, கண்டென்ட் நல்லா இருந்தால் அந்த படம் கண்டிப்பாக மக்களிடம் போய் சேரும் என சொல்லியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.